இன்றைக்கி நம்ம ஒரு peel off mask use பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்ஸ்னு பார்க்க போகிறோம். Peel off mask போடுறதுனால ஆயில் ஸ்கின்க்கு oil control ஆகும். நோஸ், சீக்ஸ், சின், டெம்பிள் கிட்டே இருக்கிற blackheads remove ஆகும். ஸ்மால் பேபி ஹேர் கூட ரிமூவ் பண்ணிடும். ஸ்கின்னுக்கு இன்ஸ்டண்ட்டாக பிரைட்னஸ் கொடுக்கும். ஆக்ஸிக்ளோ peel off mask நான் வாங்கும்போது 179 ருபீஸ் இருந்துச்சு. பட் ஆஃபரில் இப்போது 90 ருபீஸ் தான். ஸோ மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. லிங்க் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபேஸ் வாஷ் ஆர் சோப் எதுவாக இருந்தாலும் வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். ஃபேஸில் ஆல்ரெடி மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன் இருந்தால் அது ஒரு லேயராக ஃபார்ம் ஆகும். அதனால மாஸ்க் ஒர்க் ஆகாது. ஸோ க்ளீனாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஸ்டீம் கொடுக்கலாம். எப்போவும் செல்ஃபாக கேர் பண்ணும்போது ஃப்ரேக்ரன்ஸ் கேண்டில் ஏற்றிக்கோங்க. ஸ்மெல் நல்லா ரெஃப்ரெஷ் ஆகும். ஹாட் வாட்டரில் ஃபேஸுக்கு 3 மினிட்ஸ் ஸ்டீம் கொடுங்க. ஸ்டீம் கொடுக்கும்போது போர்ஸ் ஓப்பன் ஆகும். அப்போது நம்ம போடுற ப்ராடக்ட் எல்லாம் நல்லா ஒர்க் பண்ணும். மாஸ்க் அப்ளை பண்ணும்போது மீடியம் திக் லேயர் போடுங்க. டூ தின் பண்ணால் பீல் ஆகாது. ஐப்ரோ, ஐலேஷஸ், ஏர்லைன் கிட்ட அவாய்ட் பண்ணுங்கள். மாஸ்க் அப்ளை பண்ண அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச ஆக்டிவிட்டி பண்ணுங்கள். லைக் ஸ்டோரி படிக்கலாம், சாங் கேட்கலாம், கவிதை எழுதலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஹாப்பியாக இருக்கணும். ஃபேஸில் என்ன போட்டாலும் அது டெம்ப்ரரி தான். எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்குமோ அதை வச்சு தான் ஸ்கின் ரியாக்ட் பண்ணும். 15 to 20 minutes அப்புறம் மாஸ்க்கு ஃபுல்லாக ட்ரை ஆகும். எப்போவும் டவுன் டு அப் பீல் பண்ணணும். அப்போது பிளாக் ஹெட்ஸ், பேபி ஹேர் எல்லாம் ரிமூவ் ஆகும். இந்த oxy glow peel off mask peel பண்ணும்போது பெயினே இல்லை. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், என்னோடய ஃபேஸில் எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. சில பிராண்ட் யூஸ் பண்ணும்போது பீல் பண்ணவே முடியாது, பெயினாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ பேபி ஹேர் ரிமூவ் ஆகியிருக்கு. மொபைலில் ஃபுல்லாக கேப்சர் பண்ண முடியல, பட் முடிஞ்ச அளவுக்கு நான் காமிச்சிருக்கேன்.
வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸ்மூத்தாக, ப்ரைட்டாக, ஃப்ரீ ஸ்கின் கிடைக்கும்.